அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் எங்களது ஊர் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் உலகாபுரம் என்ற கிராமமாக இருக்கின்றது. எங்களுடைய பள்ளிவாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கட்டப்பட்டது. அது கட்டப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக ஆகின்றது. பள்ளிவாசல் கட்டப்பட்ட அந்த நாள் முதல் இப்பொழுது வரைக்கும் எங்களுடைய மஹல்லாவிலே குறைந்த குடும்பம் கிட்டத்தட்ட ஒரு இருபது குடும்பம் தான் இருக்கின்றது. இப்பொழுது பள்ளிவாசலிலே சீரமைப்பு செய்வதற்காக வேண்டி நிதி உதவி நாடி உங்களிடத்திலே நாங்கள் கேட்கின்றோம். என்று சொன்னால் பள்ளியிலே மேல்தளத்திலே சரியான முறையில் அது பள்ளிவாசல் ஒட்ட ஒட்டனோடு அப்படியே இருப்பதின் காரணமாக உள்பள்ளியில் டேமேஜ் ஆகி நீர் கசிகின்றது. அதன் மூலியமாக பள்ளி பள்ளியுடைய சைடு சுற்று பள்ளியுடைய சுற்று சுற்றுப்புறங்கள் அனைத்தும் வீல் விட்டு, அதாவது டேமேஜாக, அதாவது வீல் விட்டு வருகின்றது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் அனைவரும் எங்களுடைய பள்ளிக்கு உதவி செய்யுமாறு, நன்கொடை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய பள்ளியில் உள்ள அஜிரத் அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு கூட குறைவு ஏற்படுகின்றது. காரணம், மஹல்லாவில் குடும்பங்கள் கம்மியாக இருப்பதன் காரணமாக அவர்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுப்பதற்கு வசதி வாய்ப்பு இல்லாததின் காரணமாக நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த இதன் மூலியமாக தெரிவுபடுத்துகின்றோம். நீங்கள் நன்கொடை கொடுத்து பள்ளியுடைய வளர்ச்சிக்காகவும் சீரமைப்புக்காகவும் உதவி செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு நிரப்பமான கூலியை இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் தந்தருவானாக என்ற துவாவோடு எங்களுடைய கோரிக்கையை உங்களிடத்திலே நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.